அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅத்பாஇஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலும் நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் என்று அல்லல் பட்டு கொண்டிருக்கிறார்களோ, அவதியுற்றிருக்கிறார்களோ, மக்களுக்கு நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமா வர்ணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக நம்மை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவர்கள் லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த மாதம் நம்மை முன்னோக்கி கொண்டே இருக்கிறது. அந்த மாதத்தில் நாம் அதிகம் அதிகமாக சலவாத்துகளை ஓத வேண்டும். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் அதிகம் சலவா சலாம் சொல்ல வேண்டும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், சலவாத்தும் சலாமும் மிக மிக முக்கியமானதாக இருக்கிறது என்பதை நமக்கு மேன்மக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் வந்தார்கள். யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு சலாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அஸ்ஸலாமு அலைக்கும் நாங்கள் சொல்லிடுறோம், சலவாத்து சொல்ல வேண்டும் என்று இறைவன் பணித்திருக்கிறான். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லூ அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா என்கிற வசனத்தை அல்லாஹ் இறக்கி விட்டான். அந்த வசனத்தின் பொருள் என்னவென்று சொன்னால், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு, நிச்சயமாக அல்லாஹ்வும் அவனது அமரர்களும் மலக்குமார்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி செலவாத்து சொல்கிறார்கள். மூமினான பெருமக்களே, நீங்களும் செலவாத்து சொல்லுங்கள் என்று சொல்லி இறைவன் பணிக்கிறானே, ஆணையிடுகிறானே, உங்களுக்கு சலாம் சொல்லுங்கள் என்று சொன்னால் சலாமை எங்களுக்கு கற்றுத்தந்தீர்கள், எங்களுக்கு தெரியும், நாங்கள் உங்களுக்கு சலாம் சொல்கிறோம். சலவாத்து சொல்லுங்கள் என்று சொன்னால் நாங்கள் என்ன சொல்ல வேண்டும் என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் என்கிற ஸலவாத்தை ஓதுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அருமையான மக்களே, இந்த ஸலவாத் ஏன் வந்தது என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வதற்காகத்தான் அல்லாஹ் இந்த ஸலவாத்தை நம்மின் மீது கடமையாக்கியிருக்கிறான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஸலவாத் என்பது அந்த அளவுக்கு மிக மிக முக்கியமானது என்பதை நமக்கு ஹதீஸ்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், யார் துவா கேட்பதற்கு முன்பும் துவா கேட்ட பின்பும் ஸலவாத்து ஓதவில்லையோ அவர்களின் துவாக்கள் வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியிலே தொங்கவிடப்பட்டு கொண்டிருக்கிறது, இறைவனை போய் சேரவில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இப்போ நாம செய்யக்கூடிய துவா அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் துவாவுக்கு முன்னால் இறைவனை புகழ வேண்டும். இறை தூதர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து ஓத வேண்டும். அதுபோன்று துவாவின் கடைசியிலும் அப்படித்தான் நாம் பெருமானார் மீது ஸலவாத்து ஓதுகின்ற பொழுதுதான் அந்த துவா அங்கீகரிக்கப்படுகிறது என்று சொன்னால் பெருமானாரின் ஸலவாத்து இல்லாமல் நம்முடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படாது என்பதையும் நமக்கு ஹதீஸ்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஏன் இன்னும் சொல்ல போனால், தொழுகை நாம் தொழக்கூடிய தொழுகை கூட அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், அத்தகையாத்தில் உட்கார்ந்து அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் என்கிற அந்த தரூத் இப்ராஹிம் ஓதினோம் என்றால் தான் நம்முடைய தொழுகையும் அங்கீகரிக்கப்படும் என்று சொன்னால், நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நாம் ஸலவாத்தை சொல்ல வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, என் மீது நீங்கள் அதிக அதிகம் ஸலவாத்து ஓதுங்கள், சலாமும் சொல்லுங்கள். ஏனென்று சொன்னால் உங்கள் ஸலவாத்தையும் சலாமையும் அல்லாஹ் எனக்கு எடுத்து காட்டுகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்படி என்று சொன்னால், ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் என்று சொன்னால் இருபத்தி நாலு மணி நேரங்களும் மூமினால் முஸ்லிம்களால் பெருமானார் மீது சலவாத்தையும் சலாமையும் திரும்ப திரும்ப சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்பதற்கு இதுவும் மிகப்பெரிய சான்றாக இருக்கிறது என்பதால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதத்தில் நபியை புகழ்ந்து அவர்கள் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்து ஓதி நபியோடு தொடர்பை நாம் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நமக்கு இந்த மௌலித் ஷெரீஃபுகள் எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அருமையான மூமின்களே, அந்த மௌலித் ஷெரீஃபில் முதல் பைத்தில் பார்த்தீங்கன்னா அஸ்ஸலாமு அலைக்கும் பைத்து வரும். இந்த அஸ்ஸலாமு அலைக்கும் பைத்தை பார்த்தீங்கன்னா முதல் அடியே அஸ்ஸலாமு அலைக்க ஜைனல் அன்பியாயி என்கிற ஒரு தொடக்கத்தை கொண்டு தொடங்குகிறார்கள். அர்த்தம் என்ன அப்படின்னா, நபிமார்களை அலங்கரிக்க வந்த நபியே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும் என்று சொல்லி அந்த கவிஞர் பாடுகிறார். உண்மையில் அப்படித்தான். பொதுவாக கவிகள் இருக்கிறதே இரண்டு வரிகளாக இருக்கும். ஆனால் அதற்குள் பல அர்த்தங்கள் கொண்ட மிகப்பெரிய ஒரு கருத்துக்களை பொருந்ததாக இருக்கும். இந்த அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்க ஜைனல் அன்பியாய் என்கிற இந்த ஓர் அடி இருக்கிறதே ஒரு மிகப்பெரிய ஹதீஸை உள்ளே பொருந்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், எனக்கு உதாரணம் எப்படி என்று சொன்னால், ஒரு மணி ஒரு இடத்தில் மாளிகை ஒன்று அழகாக கட்டப்பட்டிருக்கிறது. அதனுடைய அழகை பார்த்து வருகின்ற மக்களும் பார்க்கிற மக்கள் எல்லாம் பார்த்து அதிசயித்து போகிறார்கள். ஆனால் பார்த்தவர்கள் எல்லாம் கொஞ்சம் ஒரு ஒரு குறை ஒன்று சொல்கிறார்கள். என்னவென்று சொன்னால், அந்த மாளிகை அழகாக கட்டப்பட்டிருக்கிறது, ஒரே ஒரு இடத்தில் மட்டும் ஓட்டையாக செங்கல் வைத்து அடைக்கப்படாமல் இருக்கிறது. அதை பார்த்துவிட்டு சொல்கிறார்கள், கட்டிய மனுஷன் இந்த ஒரு ஓட்டை மட்டும் அடைச்சிருந்தா எவ்வளவு அழகா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது போன்றுதான் உலகத்தில் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் வந்தாலும் அதில் ஒரே ஒரு குறை என்னவென்று சொன்னால், நான் இல்லை என்று சொன்னால் அது எப்படி ஒரு பெரிய குறையோ, அந்த குறையை அடைப்பதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு மாளிகை, அழகான மாளிகையை சுட்டி காமித்து அதில் ஒரு ஓட்டை இருந்தது என்று சொன்னால் எப்படி அது முழுமை பெறாதோ அது போன்று ஒரு லட்சத்தி இருபத்தி நாலு நபிமார்கள் வந்தாலும் நான் வரவில்லை என்று சொன்னால் அது நிறைவு பெறாது என்கிற ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியை உள்ளடக்கிய ஒரு பைத்து தான் அஸ்ஸலாமு அலைக்க ஜைனல் அம்பியா என்கிற கவி என்று சொன்னால், இப்படி ஒவ்வொரு கவியும் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அந்த கவிக்குள் பெருமானார் ஸல்லல்லாஹுடைய பொன்மொழிகள் ஆயிரம் ஆயிரங்கள் பொதிந்திருக்கிறது. அதை கருத்தை விளங்கி நாம் படித்தோம் என்று சொன்னால் உண்மையில் அதைவிட ரசனை வேறு எதுவும் கிடைத்திருக்காது என்பதை விளங்க வேண்டும். எனவே அருமையான மக்களே, அந்த மௌலிது ஷெரீப் நம்முடைய பள்ளிவாசலில் வருகிற நாலாம் தேதி புதன்கிழமை மகரிபுக்கு பின்னால் தொடங்கிய அந்த மௌலிது ஷெரீப் தொடர்ந்து பன்னிரண்டு நாட்கள் நடக்கும். அந்த நாட்களில் முடிந்த வரைக்கும் நம்மால் கலந்து கொள்ள வேண்டும் என்கிற அவாவும் ஆசையும் இருப்பதோடு முயற்சியும் எடுக்க வேண்டும் என்பதை உங்களிடத்தில் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு பெருமானாரை புகழக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.